கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றுமாய் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியே வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். கர்த்தர் இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் நம்மோடு கடந்து வந்து நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். பக்தி உள்ளவர்களை நான் எனக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறேன். அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு நான் செவி கொடுத்து அவர்களுடைய சத்தத்தை கேட்பேன் என்று ஆண்டவர் நமக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். ஆனால் இன்றைய நாட்கள் அநேகர் கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது அவருடைய சமூகத்திலிருந்து பதில் வராத நேரங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் அவர்களுக்கு ஏற்ற பதில் வராத சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு பதில் வருவதற்கு காலதாமதம் ஆகிற சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு எதிர்மறையான பதில் வருகிற சூழ்நிலையில அவர்கள் தங்களுடைய பக்திகளை குறைத்து கொண்டு, விசுவாசத்தை குறைத்து கொண்டு, ஆண்டவரை விட்டு விலகுகிற சூழ்நிலை, இதற்கு மேலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய மாட்டார்னு சோர்ந்து போகிற சூழ்நிலையில்தான் கர்த்தர் இன்று கடந்து வந்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் பக்தி உள்ளவர்களை எனக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறேன், அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் கட்டாயம் கேட்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். வேதத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. மார்த்தாள் மரியாள் என்று இரு சகோதரிகளுக்கு நேசமாய் இருந்த சகோதரன் ஒருவர் உண்டு. அந்த லாசரு வியாதியாய் இருக்கிறான் என்று அவர்கள் வருத்தப்பட்டு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பத்தோடு ஜெபித்தது உண்டு. அவர்கள் கண்ணீரோடு கர்த்தர் சமூகத்தில் வேண்டிக் கொண்டிருந்திருப்பார்கள். எப்படியாவது ஆண்டவர் வந்து சுகப்படுத்திடுவார், ஆண்டவர் கைவிட மாட்டார், ஆண்டவர் தன்னோட சகோதரனை மரிக்க விட மாட்டார்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்திருப்பார்கள், நம்பிக்கையோடு ஜெபித்திருப்பார்கள். ஆண்டவருக்கு செய்தி அனுப்புறாங்க. செய்தியை கேட்டு பின்னும் ரெண்டு நாள் அவர் தங்குறாரு. ரொம்ப உடைஞ்சு போறாங்க இவங்க. இப்படி ஆண்டவர் நமக்கு வந்து உதவி செய்யலையே, தன்னோட சகோதரன் மரித்தே போய்விட்டான், இன்னும் கர்த்தர் சமூகத்திலிருந்து பதில் வரல, ரொம்ப உடைஞ்சு போய் இருந்திருப்பாங்க. ஆண்டவர் வரும்பொழுது மார்த்தாள் ஓடி வந்து, ஆண்டவரே நீர் மாத்திரம் இங்கே இருந்திருந்தேயானால் என்னோட சகோதரன் மரித்திருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல கதறாங்க. ஆனாலும் மார்த்தாள் சொல்லுகிறா, ஆனாலும் இப்பொழுதும் நீ தேவனிடத்துல கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உனக்கு அருள வல்லவராய் இருக்கிறார்னு அவர் சொல்லுகிற அந்த வார்த்தையினால கர்த்தர் அவர்களுக்கு மனமிறங்கி அவங்களுடைய சகோதரனை மறுபடியுமாய் உயிர்ப்பித்தார்.
மறுபடியுமாய் உயிர்ப்பித்தார். இப்படியாய் மார்த்தாள் மரியாளை போல இன்னும் ஆண்டவர் சமூகத்திலிருந்து பதில் வரலையே, இன்னும் கர்த்தர் நம்மளை பார்க்கலையே, இன்னும் மரித்து போகிற சூழ்நிலை வந்துருச்சு, இன்னும் கர்த்தர் நம்மளுடைய கண்ணீரை காணலையோ, நம்மளுடைய ஜெபத்தை கேட்கலையோ, நம்மளோட உபவாசம் எல்லாம் வீணாய் போய்விட்டதோ, நாம் இத்தனை நாள் ஆலயத்திற்கு சென்று ஜெபித்ததெல்லாம் வெறுமையாய் போகிறதோ, நம்மளுடைய கண்ணீர் கர்த்தர் சமூகத்துல எட்டலையோன்னு சொல்லி இருதயத்துல வருத்தத்தோடு பாரத்தோடு ஆண்டவர் சமூகத்திலிருந்து பதில் வராதோ என்று ஏக்கத்தோடு இருக்கிற அநேகரை பார்த்து கர்த்தர் என்று சொல்லுகிறார், இல்லை, நான் உங்களுடைய சத்தத்தை கேட்டேன், உங்களுடைய கண்ணீரை கண்டேன், நீங்கள் கூப்பிடும் பொழுது நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு இன்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நான்காவது சங்கீ நான்காவது அதிகாரத்துல நாம் பார்த்தோமேயானால் தாவீது தன்னுடைய நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதா எழுதப்பட்டிருக்கும். அப்படி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவருக்கு பதில் கொடுத்து அவரை சமாதானமும் மகிழ்ச்சியுமாய் நிரப்பினதாய் இந்த அதிகாரம் எழுதப்பட்டிருக்கும். நாமும் அப்படியாய் கர்த்தர் சமூகத்துல பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய், கர்த்தருக்கென்று வாழ்கிறவர்களாய், ஆண்டவரோட வாழ்க்கையில ரொம்ப பிரியப்பட்டு இருக்கிறவர்களாய், வேதத்தை வாசிக்கிறவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய், தினந்தோறும் கர்த்தர் சமூகத்துல அவர் பாதத்துல விழுந்திருக்கிறவர்களாய், பரிசுத்தத்துல மேன்மைப்பட்டிருக்கிறவர்களாய் நம்மை மாற்றிக்கொண்டு பக்தி உள்ளவர்களாய் நாம் வாழ்வோமேயானால் கர்த்தர் நம்மளுடைய சத்தத்தை கேட்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் இப்படியாய் பக்தியாய் இருக்கிறவர்களுக்கு அவர்கள் தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற சந்தோஷத்தை, நாட்களின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை தருவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் சமூகத்திலிருந்து நாம் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். இந்த மனமகிழ்ச்சியினால் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென்.